தம்பி இன்னும் சிக்ஸ் மினிட் இருக்கு. மூணு ரவுண்டு, மொத்தம் நாலு ரவுண்டு. எட்டு நிமிஷத்துக்குள்ள வராதவனுக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ரெண்டு ரவுண்டு ஓடுவான். ஒரு ரவுண்டுக்கு டூ மினிட். தம்பி இன்னும் ஃபோர் மினிட் இருக்கு. அந்த கேர்ள்ஸு சீக்கிரம் வா, இல்லை எக்ஸ்ட்ரா ப பதினோரு மணி வரைக்கும் ஓடுவேன். சவாஸ் சவாஸ், போட்டு போட்டு எல்லாம் கிளாஸ் ரூம் போட்டோம். சரி தம்பி, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இது ஆர்மிக்கு எத்தனாவது எக்ஸாம் தம்பி? மூணாவது எக்ஸாம். சரி, நம்ம ஐம்பது சொல்லியிருந்தோம். ஐம்பதுல மூணாவது எக்ஸாம். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், ஆர்மியில் தமிழ் எக்ஸாம் வந்து இந்த இந்த வாட்டி ஆர்மியை பொறுத்த வரைக்கும் தமிழில் தான் எக்ஸாம். நம்ம சொல்லி கொடுத்தது தான். சரியா? பதினஞ்சு மேக்ஸு, இருபது சாரி இருபது அஞ்சு ரீசனிங், பதினஞ்சு ஜிகே, பதினஞ்சு சயின்ஸ். ஆனால் அத்தனையும் தமிழ். ஏற்கனவே சொல்லியாச்சு. நம்ம சொல்லி கொடுத்ததுலாம் சொல்லி கொடுத்ததுல எண்பதுக்கு மேலே எடுத்தா அவங்க நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். எண்பதுக்கு கீழே உள்ள மாணவர்கள் அனைவரும் எண்பதை நோக்கி போகணும்னு அர்த்தம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்லணும்னா, தம்பி இந்த உலகத்தை வந்து நம்ம வந்து என்ன தம்பி, படைக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். நம்ம பிறந்திருக்கோம், நமக்கான நோக்கம் இருக்கும். ஸோ அந்த நோக்கத்தை நம்ம எதுக்காண்டி நம்ம பிறந்தோம் அப்படிங்கிற தேடி நம்ம அதை அந்த இதை வந்து நம்ம துரத்தி ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம அதை வந்து என்னென்ன பண்ண முடியும், அடைய முடியும். ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்துக்காக நம்ம பிறந்திருக்கோம். சொல்ல முடியும், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி நான் பிறந்திருக்கலாம். சரியா? சினிமாவுக்காண்டி சூப்பர் ஸ்டார் பிறந்திருக்கலாம், கிரிக்கெட்டுக்காண்டி தோனி பிறந்திருக்கலாம். யாராவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அந்த காரணத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி அந்த காரணத்தை சரியாக தேடி நம்ம ஓடுறப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் தம்பி, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரி, ஓகே. அந்த காரணம் இப்போ நீங்கள்லாம் வந்து கடவுள் உங்களை படைக்கப்பட்ட காரணம் என்னன்னா, நீங்கள் இந்த நாட்டுக்கான சேவை செய்யத்தான். அதனால தான் இந்த தேடி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த ஓட்டம் இன்னும் பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஓடணும். சரி, பார்க்கலாம். ஏன் இந்த எண்பது கீழே உள்ளவங்கெல்லாம் அடுத்த நாலாவது எக்ஸாமில் எண்பது நம்ம எண்பதுக்கு மேலே எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எண்பதுக்கு கீழே எடுத்த மாணவர்கள்லாம் சொன்னது மாதிரி சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான். இந்த மார்க் கொடுத்து முடிச்சோடனே நம்ம கிரவுண்டு பக்கம் போயிடும். தண்டனை கண்டிப்பாக உண்டு தான். அது உங்கள் பேரண்ட்ஸும் பார்க்கணும். அதனால தான் நான் தெளிவாக வந்து நான் பேசுகிறேன். Right, okay. Rajalakshmi eighty. சீக்கிரம் சீக்கிரம் டைம். நன்றி நன்றி. ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் அது பாடலை தனிச்சிருக்காங்க. சரி, மறுபடியும் எல்லாம் ஓடுறதுக்கு அப்படியே ரெடி ஆகிக்கலாம். சரியா தம்பி? ஓகே. அப்படியே பேப்பரை வாங்கிட்டு கொடுத்து அப்படியே வெளியே போய் நின்றுடும். அவ்வளோதான். பூபதி சீக்கிரம் சீக்கிரம் செவன்டி சிக்ஸ். அப்படியே பேப்பர் கொடுக்கணும், அப்படியே அங்கே வெளியே போய் நின்றுணும். அப்படியே அப்படியே வீடியோ காமிச்சு பேரண்ட்ஸ் பார்க்கணும். Kaleeswari seventy four, Mahavishnu seventy four. வரலாம் வரலாம். மாரிமுத்து செவன்டி. இந்தாங்க அதை வச்சிருக்கு. ஹரிகிருஷ்ணன் செவன்டி. நல்லா சீக்கிரம் கிரவுண்ட் அப்படியே போட்டோம். ரெடியா நில்லு, வெயில் ரெடியா அங்க நிக்கணும். Logapriyan seventy, Kabilan seventy, Diwakar A Diwakar A Diwakar seventy, N Diwakar sixty eight, Kasthuri sixty six. சீக்கிரம். Kaviyarasu sixty six, Vellathurai sixty six, Rameshkumar sixty six, Ayyanar sixty six, P Eswaran. சீக்கிரம் சீக்கிரம். ரமேஷ்குமார் எங்கடா? ரமேஷ் எங்கடா? அப்படியே அவன் கிரவுண்டுக்கு வர சொல்லு. Madan Ganesh sixty four, Pothiraj sixty four, Kannan sixty four. எங்கடா எஸ்கேம் அப்படியே உள்ள கூப்பிடுறாங்க. R Ganeshkumar sixty four, Heman sixty two, Senthil sixty, Mariraj sixty, Ponnulakshmi sixty, Kanthi Pandian fifty eight, M Vigneshkumar சீக்கிரம் சீக்கிரம் ஃபிஃப்டி சிக்ஸ். இந்தாடா விக்னேஷ்குமார். அது யாருடா? அவன் என்ன மெஸ்ஸியா மெஸ்ஸியா ஒருத்தர் ஓடி போய் வர சொல்லு. எவனா ஒருத்தர் இந்த டீம் போ போடா, கோப்பம் பண்ணி போடா. அந்த டீம் இமீடியட்லி வர சொல்லு. இப்போ வேலையை போட்டு அப்படியே வர சொல்லு. தண்டனை பெற்ற பிறகு வேலையை செய்யட்டும், எவனும் தப்பிக்க கூடாது. Veeravadivel fifty six, Sundareswaran fifty four, Muthukutty fifty four, Jayasuresh fifty two, Thangapandi fifty two, Gokul Pandi fifty two, Sankarapandian fifty, Kubendran fifty, Masanam forty six, Ponselvi forty six, Balaji forty six. Balaji இங்க உட்காரு. L Anandakumar forty six, Rajesh Pandi forty six. உட்காரு, உனக்கு ஒரு வாட்டி மன்னிப்பு, உட்காரு. Kavya forty four, Sermakani forty four, Yuvaraj வரலாம் வரலாம் ஃபார்ட்டி ஃபோர். இது யாரா? எம் ஆனந்த் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு forty two, Kartheeswaran thirty eight, Naveen Pandian thirty eight, Manojkumar M நீ உட்காரு, வேற லீவு தானே. பூவேஷ் கண்ணன் டுவெண்ட்டி டூ. அங்கே போயிட்டாங்க. அவ்வளோ. வா வா காந்தி பாண்டி வா, சீக்கிரம் அந்த டீம் வா, சீக்கிரம் போய் சேருங்க. Gandhi Pandian fifty eight, Ganeshkumar leave. Next Kannan sixty four, Madan Ganesh leave. அடுத்து யாரா? ரமேஷ்குமார் சிக்ஸ்டி சிக்ஸ். ஓகே, அந்த டீம் அப்படியே வெளியே நில்லு. ஃபிஃப்டிக்கு வந்து thirty six, Devayani seventy two, sorry thirty, Jafar thirty, G Ramkumar twenty eight. Maths சரியில்லை தம்பிலா. அரவிந்தன் டுவெண்ட்டி சிக்ஸ். இந்த டீம் சரியில்லை, சிஎஸ்எஃப் மார்க் சரியில்லை, நாற்பது மேல வேணும். T Manojkumar twenty five. C S F ரொம்ப பேசிட்டு எவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்க பாரு. Murali Murali twenty five, Venkatesh Venkatesh twenty five, Dharmaraj twenty four. பேசிட்டு சிஎஸ்எஃப் அதிகமா பேச்சு ஓடிட்டு இருக்கு. Suresh twenty four, Karthika twenty three, Shanthi Devi twenty two, Murali Karthikeyan twenty one, Malavika twenty one, Mahalakshmi twenty, Rajesh Kannan twenty. சீக்கிரம் சீக்கிரம் வா. Malavika, Mahalakshmi, Rajesh Kannan, Ram Prakash twenty, Karpagavalli nineteen, Lavanya nineteen, S Raja eighteen, Dhaneshkumar eighteen S Rajesh seventeen Jana fifteen Santhoshkumar Santhoshkumar என்ன ஃபோர்டீன் எடுத்திருக்க Sivakumar fourteen Sri Rajesh twelve ராகுல் இல்லையா?